ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வருஷம் இயர் எண்டு லாஸ்ட் நாள் 2024. நாளைக்கு 2025. ஸோ இந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி இருந்தது? போன வருஷம் நல்லா இருந்ததா, இந்த வருஷம் நல்லா இருந்ததா? நீ சொல்லு சுபிக்ஷா.
நல்லதும் நடந்துச்சு, கெட்டதும் நடந்துச்சு.
ஓ, அப்படியா? நல்லது என்ன? எதனா ஒரு நல்லது சொல்லு.
நல்லது வந்து நம்ம ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். அப்போ வந்து நிறைய சப்ஸ்கிரைப் கிடச்சிருந்தாங்க.
வெரி குட் டீச்சர்.
Very good.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க மேடம்? 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
சரிங்களா? நாங்கள் வந்து மூணு பேர் தான் எங்கள் ஃபேமிலியில். ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் மூணு பேர் தான். இப்போ இந்த வாடகை வீட்டுக்குள்ளார ஒரு 13,000 பேர் வந்து எங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவது ஒரு சந்தோஷமான விஷயம், அது என் ஒய்ஃப் சொல்லுவாங்க. ரெண்டாவது என்ன சந்தோஷமான விஷயம்? நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணுமா?
நான் சொல்ல மாட்டேன்.
என் மனைவி வந்து 3 மாசம் முடிஞ்சு நாலாவது மாசம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயங்க.
நாங்க இந்த எண்ணில் எதிர்பார்க்கவே
அதே இந்த 2024ல ஒரு துக்கமான நியூஸ் இருந்தது. அது என்னன்னா, அவ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பேபி அபார்ஷன் ஆயிடுச்சு. அது நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் ஒரு ஒரு மாதம் ரெண்டு பேரும் பேசிக்காம கூட இருந்தோம். அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க, நான் இங்கே இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். இவ கூட ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தா. அவங்க ஸ்கூல்லலாம் சொல்லிட்டு இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம்.
அவங்க மிஸ் எல்லாம் எங்களை கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு இதுவாக இருந்தது. ஆனால் என்ன இருந்தாலுமே இந்த 2024 எங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த வருஷத்தை நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக அனுப்பி வைக்க போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வருஷத்தை சந்தோஷமாக அனுப்பி வைங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வர 2025 நாங்கள் வந்து புதுசாக நைட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களை நம்பி தான் இருக்கோம்.
எல்லோருக்கும்
அனைவருக்கும்
அனைவருக்கும்
இனிய மகிழ்ச்சி நிறைந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய
Thank you.
Thank you.
Advance happy new year.
Thank you.
Advance happy new year. உங்களுக்கும் தான் advance happy new year. Tata, bye bye.
Bye.